வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடா மல்லடா அண்ணா மல்லடா எஸ்எஸ்கே அடிச்சா பொறி கிளம்புண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே வந்து கரெக்டா நம்ம கௌதம் எங்க போறோம், என்ன பண்றோம், ஏது பண்றோம் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிருக்காரு. என்னடா தம்பி உன்னோட ஃப்ரெண்டை கிட்டக்க போறியா, இப்ப பாக்குறேன் அவன் ஃப்ரெண்டை எப்படி எனக்கு எதிராக மாத்துறேன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டோட வீட்டுல ஆல்ரெடி நம்ம எஸ்எஸ்கே போய் பேசிடுறாரு. அவன் தானே என் நண்பன் தானே முக்கியம், நீ யாரா உனக்கெல்லாம் நீ சொல்றதுக்கெல்லாம் பயந்து என் நண்பனுக்கு முடியாதுன்னு என்னால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியா சரி இப்ப நீயே சொல்லு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து போன் வருது திடீர்னு கம்பெனி, சார் உங்களுக்கு வந்துக்கிற எல்லா ஷேர் இப்ப கேன்சல் ஆயின்னு இருக்கு, எல்லாரும் உங்க கம்பெனில இனிமே பண்ண மாட்டோம், எஸ்எஸ்கே வந்து துணை இருந்தா மட்டும் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப என்ன சார் பண்றது ஒன்னும் புரியலையே, ஒரு நிமிஷத்துல 10 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை பக்குன்னு திக்குன்னு இருந்தா, சார் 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 நீங்க என்ன சொல்றீங்களோ நான் எல்லாத்தையும் செய்யறேன் சார், அவன் யாரு, அவன் ஒரு எச்சக்கலை தருதுல, அவனுக்கு நான் எதுக்கு சார் உதவி செய்ய போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே மாறான். குட், இதை நீ ஃபர்ஸ்ட் பண்ணிருந்தா எனக்கு இன்னும் அப்ரோச் பிடிச்சிருக்கும், சரி ஓகே விடு இப்பயா திருந்தனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் விருதுன்னு வீட்டுல இருந்து கிளம்புறாரு. மறுபக்கம் இந்த பைரவிக்கு வேற வேலையே இல்லை. நம்ம இலக்கியா கிட்ட யானை பசிக்கு புல்லு எறும்பு பசிக்கு வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் எல்லாம் விட்டுன்னு இருக்காங்க. இவளுக்கெல்லாம் வேற வேலையே இல்லைங்க, கரெக்டா ஏதான ஒண்ணு நச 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 கொச கொச கொசன்னு பண்ணுக்கிறதா வேலை. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் ரொம்பவே நம்பிக்கையோட அவங்க போயிட்டு பேசுறாரு. என்னதான் பேசினாலும் ஏதாலும் பேசினாலும் தம்பி உனக்கு இதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க நண்பர் இருந்து, மச்சான் உனக்காக நான் எல்லாமே பண்ணுவேன், ஆனா மூஞ்சி லட்சமா சொல்ல முடியாதுல்ல உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நீயா புரிஞ்சுக்கிட்டு போயிரு, என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்கு, இதெல்லாம் உனக்கு நான் ஹெல்ப் பண்ணா இன்னும் எனக்கு பிரச்சனை ஆயிரும், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிடா ஓகேடா, எனக்கும் ஒரு காலம் எனக்கும் ஒரு நேரம் வரும், உன்னோட சுச்சுவேஷன் நீ பாக்குற, எனக்கும் ஒரு நேரம் இருந்த போது உனக்கு நான் உதவினேன், அந்த விஷயத்த நீ மறந்துட்ட, அதே போலவே எப்பவுமே இருக்காதுல்ல காலம், எல்லாமே காலம் மாறும் நேரம் மாறும், அந்த சமயத்துல நீ புரிஞ்சுக்குவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் சரி வேற எதுவுமே பேசாம சைலண்டா ஒரு பக்கம் அமைதியாவே மௌனமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காங்க. நம்ம கௌதம் அங்கிருந்து வந்துடுறாங்க. எந்த வழியில போனாலும் எல்லா வழியும் கேட்டு போட்டு அடிச்சிடறாங்களே, இப்ப என்னதான் நம்ம பண்ண போறோம், ஏதான் பண்ண போறோம், வாழ்க்கை இப்படியே போயிருமா, நம்மளுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சோகத்துல ரொம்பவே சோர்ந்து போயிட்டு ஒரு இடத்துல உக்காந்துட்டாருங்க. என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கைன்னா இப்படிதாங்க, கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்க கத்துக்கினாதான் வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும். எதுவுமே சமாளிக்க கத்துக்காம வாழ்க்கையில நான் முன்னேறல முன்னேறலன்னு சொல்லிட்டு இருந்தா வாழ்க்கையில முன்னேற முடியாது. கொஞ்சமானா கஷ்டப்படணும், அது ஏத்த மாதிரி கொஞ்சமானா உழைப்பா திணிக்கணும். நம்ம கௌதம் உழைப்ப திணிச்சுனே தான் இருக்காரு. அதுக்கான பலன் திடீர்னு பூகம்பம் மாதிரி, பூகம்பம் வந்தா எப்படி சடக்குன்னு வந்து வெடக்குன்னு எல்லாத்தையும் அடிச்சுன்னு போயிடும், அந்த மாதிரி திடீர்னு அவர் வாழ்க்கையில எல்லாமே ஒளி வட்டம் அப்படியே சும்மா சர் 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 சர்னு எல்லாத்தாலும் பறந்து வரும். அந்த சமயத்துல யாராலையும் கௌதம தடுத்து நிறுத்த முடியாது, முன்னேறினு போயினே இருப்பாரு சர்ன்னு. எஸ்எஸ்கெல்லாம் கால் தூசிக்கு சமம் இல்லைங்க, அவன்லாம் ஒரு ஆளே இல்லை. அடுத்தவன் பிளானை அடிச்சு புடுங்கி வீட்டுல அடிச்சு வயிற்றுல அடிச்சு புடுங்குற நாய்க்கெல்லாம் என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பிசினஸ் மைண்டு, அவனை பொறுத்த வரைக்கும் திருட்டு மைண்டு தான் அவன் மைண்ட்ல அதிகமா இருக்கு. இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணவங்க நிறைய பேர் முன்னேறும் வாழ்க்கையில போயினே இருக்காங்க.
வேலை செய்யறவங்க எல்லாமே வேலை செஞ்சுட்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது, இதெல்லாம் போய் சொல்றது, எல்லாமே வாழ்க்கையின் தத்துவமா ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.